வணக்கம். மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். ஐநா பொதுச்சபையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பல விடயங்களை பேசியிருக்கின்றார். என்ன விடயத்தை பேசினார், உலக தலைவர்கள் என்ன சொன்னார்கள் என்கின்ற மிகப்பெரிய கேள்விகள் இருக்கின்றது. அவைகள் சார்ந்து பார்ப்போம். நேற்றைய நாளில் அவர் எந்தெந்த விடயத்தை முன்வைத்திருக்கின்றார் என்பது சார்ந்து, எதிர்கால சந்ததியினருக்கு பாதுகாப்பான உலகை உருவாக்குவதற்கு முழு மனதுடன் அர்ப்பணிப்போம் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உலக தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். அதன்போது ஒருவருக்கொருவர் எதிராக செல்வதற்கு பதிலாக ஒருவர் ஒருவர் கைகோர்த்து செல்லும் பயணத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்ற விடயத்தை வலியுறுத்தி இருக்கிறார். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் எண்பதாவது அமர்வு நியூயார்க் நகரில் ஐக்கிய நாடுகள் சபை தலைமையகத்தில் ஆரம்பமானதுடன், அதாவது இலங்கை நேரப்படி இன்றைய தினம் காலை காசா அமர்வில் தொடர்ந்து இடம்பெறுகின்ற கொடூரமான பேரழிவு குறித்து கவலை தெரிவிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் ஏனைய அனைத்து தரப்பினரின் இணக்கப்பாட்டுடன் இருதரப்பும் உடனடியாக போர் நிறுத்தத்தில் ஈடுபடுவதுடன் அனைத்து மனிதாபிமான உதவிகளையும் தடையின்றி வழங்கவும் அனைத்து தரப்பிலிருந்தும் பணைய கைதிகளை விடுவிக்க குரல் எழுப்புவதாகவும் வலியுறுத்தினார். இந்த கொடூரமான கொலைகளை நிறுத்துவதற்கு வலுவான அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருக்கின்றார். ஆயுதங்கள் மூலம் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பதிலாக மனித நாகரிகத்தின் மதிப்புகள் மூலம் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் திறனுக்கும், அதாவது வந்து அனைவரும் சொல்ல வேண்டும், அந்த பிரச்சனையை தீர்க்கின்ற திறனுக்கு எல்லாரும் போக வேண்டும் என்ற விடயத்தை அவர் வலியுறுத்தியிருக்கிறார். பல உலகளாவிய பிரச்சனைகள் உருவாகியுள்ள வறுமை குறித்து தனது உரையில சிறப்பு கவனம் செலுத்தியுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமத்துவமின்மை மற்றும் வறுமையை உலகளாவிய பேரழிவாக கருதி அவற்றை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தார். உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்களை பாதிக்கும் ஒரு சிக்கலான சவாலாக மாறியுள்ள உலகளாவிய போதைப்பொருள் பிரச்சனையை ஒழிக்க இலங்கை எடுத்துள்ள சாதகமான நடவடிக்கைகளையும் இங்கு எடுத்துரைத்த ஜனாதிபதி உலக சுகாதாரம், உலக ஜனநாயகம், உலக அரசியல் மற்றும் உலக நல்வாழ்விற்கு சவாலாக அமைந்துள்ள போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான உலகளாவிய நிகழ்ச்சி நிரலை செயல்படுத்த உலக தலைவர்கள் இணைய வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். போதைப்பொருள் கடத்தக்காரர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமல்படுத்துவது, அவ்வாறான கடத்தல்காரர்கள் அந்த நாடுகளுக்கு இடம்பெயர்வதற்கான வாய்ப்புகளை அதிகரிப்பது மற்றும் போதைப் பொருளுக்கு அடிமையான புனர்வாழ்வு நிலையங்களை உருவாக்குவது குறித்த விடயங்கள் தொடர்பில் ஜனாதிபதி உலக தலைவர்களின் கவனத்துக்கு கொண்டு வந்திருந்தார். சமூகத்தில் பாரிய அழிவுகளையும் அவலங்களையும் ஏற்படுத்தும் ஊழல் அபிவிருத்திக்கு தடையாக இருப்பதுடன் ஜனநாயகம் மற்றும் உலக நலன்களுக்கு தீர்க்கமான அச்சுறுத்தல் மற்றும் வறுமைக்கும் காரணமாகின்றன என இங்கு சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஊழலுக்கு எதிரான போராட்டம் கடினமான நடவடிக்கையாக இருந்தாலும் அடுத்த தலைமுறைக்காக இலங்கை அதை ஆரம்பித்துள்ளதுடன் ஊழலுக்கு எதிராக போராட்டம் ஒவ்வொரு நாட்டின் கலாசாரத்தின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என்பதையும் பரிந்துரைத்திருக்கிறார். இருளுக்கு பதிலாக ஒளியின் பாதையை தேர்ந்தெடுத்த இலங்கை மக்கள் இன்று வளமான நாடு, அழகான வாழ்க்கை என்ற நடைமுறை தொலைநோக்கு பார்வையை சுற்றி ஒன்றுபட்டுள்ளனர் என்று அவர் சொல்லியிருப்பதோடு, இந்த வரலாற்று சாதனையை நனவாக ஊழலற்ற நெறிமுறை மிக்க நிர்வாகம், வறுமை ஒழிப்பு, டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் தூய்மையான நாடு ஆகிய முக்கிய துறைகளில் அவதானம் செலுத்தியுள்ளதுடன் இணைந்த வகையில் கல்வி, சுகாதாரம் ஆகியவற்றில் மிகுந்த கவனம் செலுத்தப்படுவதுடன் படிப்படியாக அவை அனைத்தும் வெற்றி கொள்ளப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் எண்பதாவது அமர்வில் ஜனாதிபதி anura kumara dissanayake உரையாற்றிய அந்த உரையானது மிகப்பெரிய ஒரு உற்றுநோக்கலை ஏற்படுத்தியிருந்தது. அதாவது உலக நாடுகளிடையே நீதியான மற்றும் நீடித்த அமைதியை நிலைநாட்டி பேணுவதை உன்னத குறிக்கோளாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த தனித்துவமான அமைப்பின் எண்பதாவது அமர்வின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐரோப்பாவின் மையப்பகுதியில் உள்ள அற்புதமான ஜெர்மனியைச் சேர்ந்த அந்தேலேனா பெயபெரக் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றியையும் ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்திருந்தார். உலகையே வியக்க வைக்கும் புவியியல் மற்றும் கலாசார பன்முகத்தன்மை கொண்ட நாடான ஹெமரூனின் முன்னாள் ஜனாதிபதிக்கும் அவர் இது இலங்கை சார்பாக தன்னுடைய பாராட்டுகளையும் இந்த வாய்ப்பை அவர் பயன்படுத்தி கொண்டதுக்கும் அவர் நன்றிகளை சொல்லியிருந்தார். அமைதியும் ஜனநாயகம் நிறைந்த அழகிய உலகுக்காக எட்டு தசாப்தமாக தன்னை அர்ப்பணித்துள்ள ஒரு அமைப்பின் பல்தரப்பு போக்குக்கும் எதிர்காலத்துக்கும் திட்டங்கள் வகுக்கப்படும் இந்த சிறப்பு சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதியின் ஜனாதிபதி என்ற முறையில், அதாவது இலங்கையினுடைய ஜனாதிபதி என்ற முறையில் முதல் தடவையாக இந்த கௌரவமான சபையில் உரையிட்டுக் கொள்வதை தான் மிகவும் பெருமகிழ்ச்சியாக பார்ப்பதாகவும் அந்த இடத்துல புகழாரம் செய்திருந்தார். இந்த உலகின் பல்வேறு நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒவ்வொருவரும் அந்தந்த நாட்டு மக்களின் பிரதிநிதிகள் தன்னுடைய நாடான இலங்கையைப் போலவே ஏனைய எல்லா நாட்டு மக்களாலும் தங்களிடம் பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்ட வரலாற்று பொறுப்பு நாம் அனைவரும் தோள்களில் சுமத்தப்பட்டிருக்குது. நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவும் இந்த உலகில் எங்கேனும் வாழும் அனைவரையும் பாதிக்கின்றது. அந்த முடிவுகள் மற்றும் தீர்மானங்கள் அனைத்தும் உலகின் எதிர்கால இருப்பிற்கு ஒரு தீர்க்கமான பங்களிப்பை செய்கின்றன. ஆகவே மனித நாகரிகத்தின் தொடக்கத்தில் இருந்து எதிர்கொள்ளும் மிக கொடு கடுமையான துயரமான வறுமையை அறிமுகப்படுத்தலாம். அந்த பாரிய பேரழிவின் விளைவாக எழுந்த பல கடுமையான பிரச்சனைகள் நம்முன் ஒரு இருண்ட துயரத்தை உருவாக்கியுள்ளன. இந்த சிறப்பு மாநாட்டின் கவனம் அதில் குவிய வேண்டும் என்று தன் மனச்சாட்சி உரக்கச் சொல்லுகிறது. பெரும்பாலும் இவை அனைத்தும் எங்கள் மனச்சாட்சியை ஓரளவுக்கேனும் பாதிக்கும் என்று தான் நினைப்பதாக பல விடயத்தை சொல்லியிருந்தார். உண்மையில் அங்கு வந்திருந்த பிரதிநிதிகளை விழித்து வறுமை என்பது உலகின் பெரும்பாலான நாடுகளில் பல நூற்றாண்டுகளாக அனுபவித்து வரும் ஒரு தொடர்ச்சியாக மற்றும் மிகவும் வேதனையான போராட்டமாக அடையாளப்படுத்தப்படலாம். இது பல வடிவங்களில் வரும் ஒரு பயங்கரமான எதிரி. இந்த மாநாட்டில் நாங்கள் கூடியிருக்கும் தருணத்தில் கூட தான் உட்பட இந்த ஒவ்வொரு பிரதிநிதிகளின் நாடுகளிலும் கணிசமான எண்ணிக்கையிலான குழந்தைகள் பட்டினியால் வாடுகிறார்கள். அனைத்து பிள்ளைகளுக்கும் கல்வி கற்கின்ற உரிமை என்பது சர்வதேச மனித உரிமைகள் சட்டத்தால் உத்தரவாதம் அளிக்கப்பட்டு அரசியல் அமைப்பில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அடிப்படை மனித உரிமையாகும். ஆனால் உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான குழந்தைகள் ஏழ்மை மற்றும் வறுமை காரணமாக இந்த உரிமை மறுக்கப்படுகின்றன. தொழில்நுட்பம் நிறைந்ததாக பெருமை பேசும் உலகில் குழந்தைகள் பாடசாலை கல்வியை இழப்பது எவ்வளவு துரதிருஷ்டவசமானது. ஒவ்வொரு பாரிய தேசத்தையும் கட்டியெழுப்புவதற்கான அடித்தளம் கல்வி எதிர்கால உலகின் இருப்பை தீர்மானிக்கும் முக்கிய காரணியாகும். கல்வியில் முதலீடு செய்வதை உலக முன்னேற்றத்துக்கான முதலீடாக நாங்கள் கருதுகிறோம். பல அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளில் வறுமையை நிவர்த்தி செய்வதில் முன்னேற்றத்துக்கு கடன் சுமைகள் தொடர்ந்து தடையாக உள்ளன. பொதுவாக குறைந்த வருமான நாடுகள் சுகாதாரம் அல்லது கல்வி சேவைகளை விட நிகர வட்டி செலுத்துதல்களுக்கு இரண்டு மடங்கான அதிகமான நிதியை ஒதுக்குகின்றன. பிரஜைகளாகவும் நாடுகளாகவும் நாம் கடன் பொறிகளில் சிக்கிக் கொண்டுள்ளோம். இந்த சூழ்நிலைக்கு ஒரு சாதகமான தீர்வு அவசியம். நிலைபேறான அபிவிருத்திக்கான இரண்டாயிரத்தி முப்பது நிகழ்ச்சி நிரல் யாரையும் கைவிடாது என்று முதலில் பின்தங்கியவர்களை சென்றடையவும் உறுதியளிக்கின்றது. இன்று உலகம் எதிர்கொள்கின்ற மிகப்பெரிய உலகளாவிய சவாலான வறுமையை ஒழிக்கும் சவாலை நிலைபேறு அபிவிருத்திக்கான இரண்டாயிரத்தி முப்பது நிகழ்ச்சி நிரல் அடையாளம் கண்டுள்ளது என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். இதையும் தாண்டி அவர் அங்கு பல விடயங்கள் சார்ந்து பேசியிருந்தார். குறிப்பாக எதிர்பாராத யுத்தங்கள், அரசியல் கொந்தளிப்புகள் மற்றும் உலகமே புயலில் சிக்கிய கோவிட் தொற்று நோய் ஆகியவை லட்சிய நிகழ்ச்சி நிரலை சீர்குலைத்துள்ளன. எனவே ஏழை பணக்காரர் இடைவெளி மற்றும் வறுமையை ஒரு உலகளாவிய பேரழிவாக தாம் கருத வேண்டும் என்கின்ற விடயத்தை ஜனாதிபதி anura kumara dissanayake அங்கு சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த அற்புதமான உலகை சீர்குலைத்து குழப்பம் புதிய பிரச்சனையாக போதைப் பொருள் மற்றும் அவற்றுடன் தொடர்புடைய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற குழுக்களை அடையாளம் காண முடியும். ஐக்கிய நாடுகளின் போதைப் பொருள் குற்றங்கள் தொடர்பான அலுவலகம் அதன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக போதைப் பொருள் அறிக்கையில் கூட இதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. உலகளாவிய போதைப்பொருள் பிரச்சனை உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்களை பாதிக்கும் ஒரு சிக்கலான சவாலாக தற்பொழுது மாறியிருக்கிறது. நாளுக்கு நாள் போதைப்பொருள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய பொருட்கள் உலக சந்தையை வேகமாக ஆக்கிரமித்திருக்கின்றது. போதைப்பொருள் வர்த்தகமும் அதன் மூலம் செயல்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றமும் பல உலக நெருக்கடிகளுக்கு வழிவகுத்துள்ளன என்ற விடயத்தை ஜனாதிபதி anura kumara dissanayake சுட்டிக்காட்டியிருந்தார். உண்மையில் போதைப்பொருள் என்பது Sri Lanka வை பொறுத்தவரையில் அதிகளவிலாக இப்பொழுது நிலை கொண்டுள்ளது என்பதை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. போதைப் பொருளுடைய ஆதிக்கத்தினால் அதிகளவிலான பாதிப்புகள் Sri Lanka வில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதிலும் குறிப்பாக Sri Lanka வில் இருக்கக்கூடிய தாயக அரசியல் ஆய்வாளர்கள் ஏராளமானவர்கள் சொல்கின்றார்கள், தமிழ் மக்களுடைய ஆளுமைகளை இல்லாமல் செய்வதற்கு கூட இந்த போதைப் பொருள் என்பது அதிகளவில் செல்வாக்கு செலுத்தி கொண்டிருக்கின்றது என்பது. ஏனென்றால் படித்து வருகின்ற வர்க்கத்திடம் இந்த போதைப் பொருள் போய் சேருகின்ற பொழுது அவர்களுடைய ஆளுமைகள் அங்கு இல்லாமல் செல்கின்றது. அவர்கள் திசை திரும்பி பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அங்கு கல்வி கற்பதற்கான சூழல் என்பது இல்லாமல் போகின்றது. ஆகவே இவ்வாறான போதைப் பொருள் என்பது தமிழ் இளைஞர்களிடத்திலேயோ இல்லாட்டி இருக்கக்கூடிய இளைஞர்களிடத்தில் சென்றார் ஒரு வளமான தேசியத்தை நாம் கட்டியெழுப்ப முடியாதவர்களாக செல்ல வேண்டிய தேவை இருக்கும். ஆகவே போதைப் பொருளை ஒழிக்க வேண்டிய தேவை என்பது இருக்கின்றது. போதைப்பொருள் சார்ந்து சிந்திக்க வேண்டும், அதனை இல்லாமல் செய்வதற்கு எவ்வாறான நகர்வுகளை எடுக்க வேண்டும் என்பதை அழகாக அவர் தந்த உரையிலே சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் பல விடயங்களை அவர் சுட்டி காட்டியிருக்கிறார். பொருளாதாரம் சார்ந்து, கல்வி சார்ந்து, வர்த்தகம் சார்ந்து, மக்களுடைய அந்த வட்டி விகிதங்கள் சார்ந்து, அவர்கள் ஒவ்வொரு நாளும் வறுமைக்குள்ள எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இது எல்லாத்தையும் ஒழிக்க வேண்டும். ஒரு நாட்டினுடைய தலைவராக தான் ஒழிப்பதற்கு எப்படி முன் வந்திருக்கின்றனோ, ஊழல் இல்லாது செய்வதற்கு முன் வந்திருக்கிறாரோ, அதே போன்று உலக தலைவர்களும் சேர்ந்து உங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் முன்வர வேண்டும், இதை எல்லாரும் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையும் அவர் முன்வைத்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதனுடைய நகர்வுகள் எவ்வாறு தொட்டு செல்கின்றது என்பதை சொல்லிக்கொண்டு மற்றும் ஒரு உண்மை நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.